வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ச்சியாகவே விஜய் சார்ந்த பல விடயங்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். பல செய்திகளை நாங்கள் தான் முதன் முதலாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். முதன் முதலாக ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் விஜயின் கட்சியில் இணைவதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார் என்கின்ற செய்தியை முதன் முதலாக வெளியே கொண்டு வந்தது எங்களுடைய வலையொலிதான். தற்பொழுதும் விஜயின் மன்றத்தில் இணைவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், விஜயோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்கின்ற களத்திலே மிக வேகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், விஜய்க்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என பலரை குறித்த செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு வருகிறது இந்த காணொலி. எனவே இதை கடைசி வரை பாருங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் விஜய் அவர்களுடைய கட்சியில் இணையப் போகிறார் என்கின்ற ஒரு செய்தி ஏன் பரவலாச்சு என்கின்ற கேள்வி உங்கள் மனதிற்குள் எழும்பலாம். விஜய் அவர்கள் கொடியை அறிமுகப்படுத்திய பொழுது ஒரு அறிமுக பாடல் ஒன்றை அவர் வெளியிடுகின்றார். இந்த அறிமுக பாடலை தன்னுடைய ட்விட்டர் பகுதியில் வெளியிட்டு அதற்கு வாழ்த்து சொல்லியிருந்தார் ஓபிஎஸ் அவர்களுடைய மகன். எனவே ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் கண்டிப்பாக விஜயோடு இணைவதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற செய்திகள் பரவலாகவே பேசப்பட்டது. ஆனால் அந்த செய்திகளை முதன் முதலாக வெளியே கொண்டு வந்தது எங்களுடைய PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலிதான். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகனை மையப்படுத்தி விஜய் அவர்களோடு அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையை மையப்படுத்திய சில செய்திகள் உலாவர தொடங்கி இருக்கின்றன. அந்த செய்தியில் உண்மை நிலை என்ன என்பதை குறித்து நாம் பார்ப்பதற்கு முன்பால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகனை குறித்த சில செய்திகளை அறிந்து கொள்வது நாம் இந்த காணொலிக்கு சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் மித்தன் அவர்கள், இவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் பின்னிருந்து இயக்கக்கூடியவர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதுபோல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இணையதள அந்த பணியாளர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள், அந்த கட்சியின் செயல்பாடுகளை இணையதளங்களிலும் சமூக வலைதளங்களிலும் கொண்டு செல்வதற்காக ஒவ்வொரு கட்சிகளும் இணையதளத்தை உருவாக்கக்கூடிய இணையதளம் தளம் சார்ந்த தகவல்களை பரப்புவதற்கான ஒரு பிரிவினரை வைத்திருக்கின்றார்கள். இந்த பிரிவினரை இயக்கக்கூடிய ஒருவராக மித்தன் அவர்கள் இருக்கின்றார்கள். அதுபோன்று பல வலையொலிகள் மித்தன் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. மித்தன் அவர்களை பொறுத்த மட்டில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட வேண்டும். அதில் தன்னுடைய தந்தை அதிகாரமாக ஆட்சி பீடத்தில் ஏற வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவர் மிக தெளிவாக இருக்கின்றார். அதற்கான முயற்சிகளை எடுத்து அவர் செயல்பட் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். எடப்பாடி அவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது மித்தன் அவர்களை மையப்படுத்திய செயல்பாடுகள் தான் முதன்மையாக இருக்கின்றது. மித்தன் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் எடப்பாடி அவர்களுடைய முடிவாக இருக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த மித்தன் அவர்கள் விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கின்றார். இவர்களுடைய சந்திப்பு மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்தவர் சசிகலா நடராஜன் அவர்களுடைய, அதாவது டிடிவி தினகரன் அவர்களுடைய அணியை சார்ந்தவர்கள் தான் வெளியிலே கொண்டு வந்தார்கள். அவர்கள்தான் எடப்பாடி பழனிசாமி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விஜய் கட்சியோடு கொண்டு போய் இணைப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை கசிய விட்டார்கள். அப்பொழுதுதான் மித்தன் அவர்கள் விஜய் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் என்கின்ற செய்திகள் உறுதியாகவே வெளிவர தொடங்கின. இது ஒரு பரபரப்பை கூட்டியது. இந்த சூழலில் ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் விஜயின் கட்சியில் இணையப் போகிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதற்கு இப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். என்னுடைய மகன் விஜயின் கட்சியில் இணைவதற்கான எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை என்று. உடனடியாக இணையதளத்தை சார்ந்தவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகின்றார். சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய தோழர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்கள். விஜயின் கட்சியோடு இணைய விருப்பம் இல்லாத ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் எதற்காக ட்விட்டர் பகுதியில் விஜயின் கொள்கை பாடல்களை வெளியிட வேண்டும் என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றார்கள். அப்படி என்றால் விஜயோடு ஒரு நெருக்கமான உறவை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் மிக தெளிவாகவே பயணித்துக் கொண்டிருந்தார் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் குறித்து கொடுத்த ஒரு தேதியின் அடிப்படையில் தான் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று கட்சியின் மாநாடு நடத்தப்படும் என்று அவர் அறிவித்தார் என்கின்ற செய்திகளும் வெளிவர தொடங்கி இருக்கின்றன. இந்த வைத்தியர் தான் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ரங்கசாமி போன்றவர்களுக்கு இந்த ஜோசியர் தான் ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. அந்த ஜோதிடர் குறித்து கொடுத்த நாளின் அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடக்கும் என்று அறிவித்திருக்கின்றார். விக்கிரவாண்டியில் அந்த மாநாடு நடப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அரசு அதற்கான அனுமதியை கொடுக்கவில்லை, இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்ற அதே வேளையில் காவல்துறையிடமிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி வேறு விதமாக இருக்கின்றது. காரணம், ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன விதமான பாதுகாப்புகள் கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை குறித்து நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டு லட்சம் பேர்கள் கூடுகிறார்கள் என்றால் அதற்கு என்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். எவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்கின்ற விடயமும் அதற்கான விவரங்களையும் நாங்கள் விஜய் கட்சியை சார்ந்தவர்களிடம் கேட்டிருக்கின்றோம். இதுவரை அவர்கள் அதற்கான தெளிவான ஒரு பதிலை வைக்காத சூழலில் எப்படி காவல்துறை அவர்களுக்கு உடனடியாக அனுமதி கொடுக்கும் என்ற கேள்வியை காவல்துறை சார்பில் எழுப்பியிருக்கின்றார்கள்.
இந்த சூழலில் விஜயின் ஆலோசகராக ஜான் ஆபிரகாம் என்பவர் செயல்படுகிறார் என்கின்ற ஒரு செய்திகள் பரவலாகவே பேசப்படுகின்றது. யார் இந்த ஜான் ஆபிரகாம் என்கின்ற கேள்வியை எழுப்புகின்ற பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் நம் மனக்கண் முன்னால் வருகின்றார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கட்டத்தில் தன்னை முதன்மைப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு முதன்மையான களத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் ஒரு களத்தை கையில் எடுக்கின்றார். அப்படி அந்த களத்தை எடுக்கக்கூடிய சூழலில் அவர் வெளிநாடுகளில் எப்படி பிரச்சாரம் கையில் எடுக்கப்படுமோ அதுபோன்ற ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு அவர் வெளியே வருகிறார். அதற்கு மாற்றம் முன்னேற்றம் என்கின்ற ஒரு கோஷத்தோடு அவருடைய பயணம் அமைகின்றது. இந்த மாற்றம் முன்னேற்றம் போன்ற விடயங்களை முன்னிலைப்படுத்தி அன்புமணி அவர்களுக்கு எப்படி பிரச்சாரம் செய்ய வேண்டும், எந்தெந்த பிரச்சாரங்களை எந்தெந்த வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஆலோசனைகளை இந்த ஜான் ஆபிரகாம் தான் வழங்கி கொண்டிருந்தார் என்கின்ற ஒரு செய்திகளை சொல்கின்றார்கள். அவர்தான் இப்பொழுது விஜய் அவர்களுக்கும் அவர் ஆலோசனை வழங்கக்கூடிய ஒருவராக மாறியிருக்கிறார் என்கின்ற கருத்துகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அவரின் ஆலோசனையில்தான் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் வரையறுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற கருத்துகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் விஜயின் கட்சியில் பலர் இணைவதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது என்கின்ற ஒரு செய்தியும் சொல்கிறார்கள். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு அதிருப்தியான தகவலை வைத்திருக்கிறார் என்கின்ற செய்திகள் ஒரு சேர வருகின்ற பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் எந்த பக்கம் திரும்புவார் என்கின்ற கேள்வியும் விஜய் பக்கம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பு அமையலாம் என்கின்ற செய்திகளும் வர தொடங்கி இருக்கிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்கின்ற ஒரு செய்தி நம்மால் உறுதிப்படுத்த முடியவில்லை. அதுபோல இன்னொரு பரபரப்பு செய்தியும் பேசப்படுகின்றது. விஜயின் மாநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பித்து விட்டது என்றும் ராகுல் காந்தி அவர்கள் கலந்து கொள்வதற்கு இசைவு தெரிவித்து விட்டார் என்கின்ற ஒரு செய்தியும் வருகின்றது. ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் விஜய் கூட்டணி உருவாவதற்கான ஒரு களம் அமைவதற்கான ஒரு சூழல் ஏற்படுகிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்ப தொடங்கி இருக்கின்றன. இந்த சூழலில் விஜய் நடித்து வெளியான கோட் திரைப்படம் அதிரடி தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்கின்றார்கள் விநியோகஸ்தர்கள் வட்டாரம். இதுவரை இல்லாத ஒரு வசூலை வாரி குவித்துக் கொண்டிருக்கின்றது. படத்திற்கு ஒரு நேர்மறையான கருத்துகள் பதிவாகின்றன. படத்திலே பல நடிகர்கள் தோன்றி நடிக்கக்கூடிய காட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும் வெங்கட் பிரபுக்கு இந்த படம் ஒரு மைல்கல்லாக அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகளும் பரவலாகவே பரவிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விடயத்தோடு விஜயின் மாநாட்டு செய்திகளும் பரபரப்பை ஈட்டிக்கொண்டு இருக்கின்றன. காத்திருப்போம் அறியாத பல பல தகவல்களை அறிவதற்கு, விஜய் விஜய் சார்ந்த பல விடயங்களை குறித்து தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் அரசியல் என்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். பல செய்திகளோடு உங்களை தினமும் சந்திக்கின்றோம். நன்றியுடன் இன்பா.